வாருங்கள், இன்றைய தினத்துக்கான பாடலை சிந்திப்போமாக. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்ந்து முன்னால் செழுமலர் கொண்டெங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகம் ஆடி கதியிலியாய் உளுவையின் தோளுடுத்து உன்மத்தம் மேல்கொண்டு உளிதருமே என்பது பாடல் வரிகளாகும். தற்பொழுது நாம் இந்த பாடலுக்குரிய பொருளை சிந்திப்போம். கண்டவனை என்றால் படைத்தவன் என்று பொருளாகும். உலகப் பொருட்களை படைத்தவன் பிரம்மன். அப்பிரம்மனை படைத்தவனை திருமால் என்னும் நாராயணன். உன் திருவடி காண அத்திருமால் தனது திருமுடியை சாய்த்தும் திருவடி காண இயலாதால் பன்றி வடிவத்தில் ஏழுலகம் துளைத்துச் சென்றும் திருவடியை கண்டாரில்லை. அத்தகைய எம்பெருமான் சுடுகாட்டில் பேய்களுடன் நடனமாடி சம்மார தாண்டவங்கள் ஆடுகையில் திருப்பாதங்களை காட்டி அருளினாய். கதியற்றவர் போல புலியின் தோலை ஆடையாக அணிந்து பித்து பிடித்தோர் போல திரிதல் செய்கிறாய். நண்பர்களே, இந்த பாடல் வரிகளை நாம் ஏற்கனவே நாம் வந்து சிந்தித்திருக்கின்றோம். அதாவது ஈரேழு உலகம் சென்றும் பன்றி உருவெடுத்தும் கூட காண முடியவில்லை அவர்களுக்கு இறைவனை என்பதை நாம் சிந்தித்திருக்கின்றோம். அத்தகைய எம்பெருமான் சுடுகாட்டில் பேய்களுடன் நடனமாடி சம்மார தாண்டவங்கள் ஆடுகையில் திருப்பாதங்களை காட்டி அருளினார் காட்டி அருளினாய். அது மட்டுமல்லாமல் கதியற்றவர் போல் புலியின் தோலை ஆடையாக அணிந்து பித்து பிடித்தவர் போல் திரிதல் செய்கிறாய். அதாவது பார்த்தீங்களா, நம்ம இறைவன் வந்து சுடுகாட்டு நடனம் ஆடும் பொழுது திருப்பாதங்களை காட்டி இருக்கிறார். கதியற்றவர் போல ஒன்றுமே இல்லாதவர் போல ஒரு புலியின் தோலை ஆடையாக அணிந்து பித்து பிடித்தவர் போல திரிதல் செய்திருக்கிறார். விளக்கத்தை சிந்திப்போம். இறைவன் ருத்ரர், பிரம்மன், விஷ்ணுவை படைத்தார் என்பது பொதுவிதி. நாராயணனான விஷ்ணுவின் உந்தி கமலத்திலிருந்து பிறந்தவர் பிரம்மன். இக்காரணத்தினாலே விஷ்ணுவுக்கு விஷ்ணுவுக்கு பத்மநாபன் என்னும் பெயரும் வழங்கலாயிற்று. திருமால், பிரம்மன் ஆகியோரின் உயர்வு குறித்து முடிவெடுக்க எண்ணுகையில் அசரீரி என்று அடிமுடி கண்டு உணர்க என்று கூறியதை கேட்டு திருமால் தன் தலையை சாய்த்து இறைவன் திருவடி காண குனிந்து நோக்கியும் தென்படாது போகவே பன்றியுரு கொண்டு ஏழு பாதாள லோகங்களும் குடைந்து சென்று காண முடியாது நின்றார் நம்முடைய திருமால் என்று நம்முடைய பாடல் வரிகள் மூலமாக நமக்கு சுவாமிகள், அதாவது இறைவன் அருள் இருக்கும், அதாவது இறைவன் அருள் புரிந்திருப்பார். ஆனால் அருள் புரிந்தால் நான் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். இறைவன் அருள் புரிந்து விட்டால் மட்டும் போதாதல்லவா? இறைவன் அருள் இருந்தால் அனைத்து செயல்களும் நடைபெறும். ஆகவே இறைவன் அருளோடு மெய்யன்பு கொண்டு அவரை